ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று
புரட்டாசி திருவோணம் திருமலையப்பனின் அவதார தினம். வேதத்திற்கு ஆச்சாரியரான ஆச்சாரியர்களிலேயே சிறந்தவரான சுவாமி வேதாந்த தேசிகன் அவதரித்ததும் இந்த புரட்டாசி திருவோணத்தில்தான். ஓதாது ஓதும் வேதாந்தாரியான் உதயம் செய்திருநாள் உத்தமமான புரட்டாசி திருவோணம் எனும் நாளே என்பதிலிருந்து அறிந்து கொள்ளலாம். இந்த நன்னாளில் தேசிகரின் அவதார மகிமையை ஒருமுறை கேட்பதே பாக்கியம், கோட்டி புண்ணியத்தை தரவல்லது. தேசிக என்பதற்கு திசை காட்டுபவர் என்பது பொருள். ஆத்ம லட்சியமாகிய இறைவனின் திருவடியை அடைய திசை காட்டுபவர் என்பதே தேசிகன் என்பதன் பொருள். அதற்கேற்ப தேசிகரும் வைணவ சமயம் தொடர்பான பல்வேறு நூல்களை எழுதி பக்தி மார்க்கத்துக்கு வழிகாட்டினார். அவரது அவதார மகிமையை நாம தெரிந்து கொள்ளலாம். காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல தோன்ற கிராமம். அங்க அனந்தசூரி தோத்தாம்பான்ற தம்பதியர் இருக்கா. அவளுக்கு குழந்தை பாக்கியம் இல்ல. குழந்தை பாக்கியம் வேண்டி கால்நடையா திருப்பதிக்கு போறா. அன்று இரவு திருப்பதியில ரெண்டு பேரும் சத்திரத்துல தங்குறா. திருமலை வாசனின் சன்னதியில் அடிக்கப்படும் மணியை தான் விழுங்கினது போல அந்த அம்மையார் தோத்தாம்பாள் கனவு காண்றா. திடுக்கிட்டு கண் விழித்து தான் கண்ட கனவை தன்னுடைய கணவற்ற சொல்றா. அதே கணத்துல திருமலை சன்னதியில ஒரே பரபரப்பு. என்னன்னா பூஜை மனைய காணும் அப்படின்னு ஆளுக்கு ஒரு பக்கமா பதட்டத்தோட தேடின்னு இருக்கா. அப்போ அசரீரியா ஒரு குரல் கேட்கிறது. அந்த மணியை யாரும் தேட வேண்டாம். புரட்டாசி ஸ்ரவண நட்சத்திரத்துல அந்த மணியானது ஒரு அற்புத மனிதராக ஆச்சாரியராக வேங்கடநாதன்ற பேர்ல தூப்புல் அனந்தசூரி தோத்தாம்பா தம்பதியருக்கு பிறப்பார், அவதரிப்பார். அவருடைய பேச்சு மணிமணியாய் இருக்கும் அப்படின்னு அந்த அசரீரி சொல்றது. அந்த வாக்குப்படியே பொய்கையாழ்வார் பிறந்த விளக்கொளி பெருமாள் கோவில் என்னும் இடத்துல திருமலை வேங்கடவன் கோவில் மணியின் அம்சமாக பிறந்தவர்தான் வேதாந்த தேசிகர். அவர் தனது ஏழாவது வயதில் ஸ்ரீ கிடாம்பி அப்புள்ளார்னால உபநயனம் செய்விக்கப்பட்டார். கல்வி கற்றார். தன்னுடைய இருபத்தோராவது வயதுல திருமங்கைன்னு அழைக்கப்பட்ட கனகவள்ளின்ற மங்கைய மணம் புரிந்தார். இருபத்தேழாவது வயதுல வைணவ குரு எனும் நிலையையும் அடைந்தார். தன்னுடைய குருவான கிடாம்பி அப்புள்ளாருடைய ஆணைப்படி கடலூருக்கு பக்கத்துல உள்ள திருவகேந்திபுரம் சென்று சில காலம் வாழ்ந்து வந்தார். திருப்பதி, மேல்கோட்டை, காஞ்சிபுரம், அயோத்தியா, பிருந்தாவனம், பத்ரிநாத், திருவரங்கம் என்று எண்ணற்ற தலங்களுக்கு சென்று ஜெகத்குரு ராமானுஜருடைய தத்துவங்களை எல்லாம் பரப்பினார். வடமொழிக்கு இணையாக தமிழ் மொழியும் தெய்வத்தன்மை உடையது என்று கூறியவர். உபய வேதாந்தம் என்ற கொள்கையை உருவாக்கி கோவில்களில் வடமொழியோடு ஆழ்வாரின் திருமொழியும் இடம்பெறுமாறு செய்தவர் இவரே. ஒரு முறை திருவஹிந்திபுரத்துக்கு சென்ற போது அங்கு ஒரு சிறு குன்றில் பல நாள் அன்ன ஆகாரம் இல்லாம கருட மந்திரத்தை ஜபம் செய்கிறார். ஸ்ரீ ஹயக்ரீவ மந்திரத்தையும் ஜபிக்கிறார். எம்பெருமானுடைய திவ்ய தரிசனமும் கிடைக்கிறது. அவருக்கு ஹயக்ரீவர் மந்திரோபதேசம் செய்து தேசிகனுடைய விருப்பப்படி அவருடைய நாவிலேயே குடிக்கொண்டார். தன்னுடைய சிலா ரூபத்தையும் அவருக்கு கொடுத்தார்ன்றது சிறப்புக்குரியது. அந்த ஹயக்ரீவ விக்கிரகத்தை இன்றும் நாம தேவநாத பெருமாள் கோயில் சென்றால் அந்த சன்னதியில் காணலாம். திருப்பதி சென்று தயா சதகத்தை இயற்றினார். பெருமாளால் வேதாந்தாச்சாரியார் என்று கௌரவிக்கப்பட்டார். அந்த திருமலையில் வெள்ளிக்கிழமை திருமஞ்சனத்திற்கு, அதாவது நீராடலுக்கு முன் தேசிகரின் அடைக்கலப்பத்து இன்றும் பாடப்பட்டு வருவது சிறப்புக்குரியது. திருமலை பெருமாள் சன்னதியில் இருந்த கைமணியே மணியான குழந்தையாக அவதரித்ததால் மாயவன் சன்னதியிலும் மணி இல்லை. திருமலையில் இன்றும் பூஜை தீபாராதனை நேரங்களில் மணி அடிப்பதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீரங்கம் போகும் வழியில் ஸ்ரீபெரும்புதூர் சென்றார். ராமானுஜரை வழிபட்டு அங்கே யதிராஜ சப்ததி என்ற ஸ்லோகம் உருவானது. ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதர் மகிழ்ந்து அளித்த பெயர்தான் ஸ்ரீ வேதாந்த தேசிகர் என்று நாம் இன்றும் அவரை அறிவது. ரங்கநாயகி தாயார் அகமகிழ்ந்து சர்வதந்திர ஸ்வதந்தர் என்று அவருக்கு பெருமை அளித்தார். ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஏழில் அலாவுதீனின் தளபதி மாலிக் கபூர் தெற்கே பல ஆலயங்களை அழித்தான். அப்போது ஸ்ரீரங்க பெருமாள் திருப்பதிக்கு எடுத்து செல்லப்பட்டார். ஸ்ரீபாஷ்ய கிரந்தங்கள் எல்லாம் கர்நாடகத்துக்கு எடுத்து செல்லப்பட்டது. இந்த பொறுப்பை தேசிகனே ஏற்றார். ஒரு இரவு முழுவதும் செத்த பிணங்களோடு பிணமாக கிடந்து மிலேச்சர்களிடமிருந்து அரிய வைஷ்ணவ செல்வங்களை எல்லாம் காப்பாற்றியவர் ஸ்ரீ மகா தேசிகன் ஆவார். ஸ்ரீரங்கம் மீண்டும் பழம் பொலிவை பெற நீ அருள்வாய் என்று பெருமாளை அவர் பாடியதே அபீதிஸ்தவம் என்ற ஸ்லோகம். ஸ்ரீரங்கத்தில் ஆழ்வார்களின் விக்கிரக பூஜை கூடாது, அவர்களில் பலர் பிராமணர்களே அல்ல என்றும் திவ்ய பிரபந்தம் சமஸ்கிருதம் அல்ல, அதை ஓதக்கூடாது என்றும் பல பத்தாம் பசலிகள் தடுத்து வந்தனர். அனைவருக்கும் ஆழ்வார்களது பெருமையை எடுத்துரைத்து திவ்ய பிரபந்தம் வேதசாரம் என்று நிரூபித்து இனியும் இந்த மாதிரி எதிர்ப்புகள் வரக்கூடாதே என்று முன் யோசனையாக கல்வெட்டுகளிலும் அதை பதித்து ராப்பத்து பகல் பத்து உற்சவ மகிமையையும் இன்றும் நமக்கு விளங்கச் செய்தவர் நமது தேசிகர். ஸ்ரீரங்கத்தில்தான் பெருமாள் திருவரங்கனை பாதாதி கேசம் வரை வர்ணித்த பகவத் தியான சோபனம்ன்ற ஸ்தோத்திரத்தை இயற்றினார். இதை படிக்கும்போது திருப்பாணாழ்வாரின் அமலனாதிபிரான் பாசுரங்கள் படிப்பது போலவே தோன்றும். தேசிகா என்னுடைய பாதுகையிலிருந்து ஆரம்பியேன் என்று ஸ்ரீரங்கநாதனே எடுத்து கொடுக்க விடியற் காலை நான்கு மணிக்கு எழுத்தாணியை பிடித்தாராம். மூன்றே மணி நேரத்தில் ஆயிரத்தெட்டு ஸ்லோகங்கள் கொண்ட பாதுகா ஸ்துதி என்ற ஸ்லோகம் உருவானது. அதை உச்சரிக்கவே குறைந்தது ஏழு மணி நேரம் ஆகும் நமக்கெல்லாம். மறுநாள் காலை பண்டிதர்கள் எல்லாரும் மூக்கில் மேல் விரலை வைக்க மறந்தாலும் தேசிகரை கவிதார்க்கிக சிம்ஹம் என்ற பட்டத்தை அவருக்கு அளித்து கௌரவிக்க மறக்கவே இல்லை. ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாளை வழிபட்டு கோதாஸ்துதி உருவானது. ஆண்டாள் உற்சவத்தின் போது திவ்ய பிரபந்தத்துடன் ஆண்டாளின் விருப்பப்படியே இந்த கோதாஸ்துதி ஸ்லோகங்கள் பாராயணம் செய்யப்படுறது. காசு, தங்கம், நாணயம் இதெல்லாம் தேசிகர் பார்த்ததே இல்ல, வாங்கி கொள்ளவும் மாட்டார். உஞ்சவிருத்தி எடுத்தே வாழ்ந்து வந்தவர். அவருக்கு அந்த அரிசியோடு தங்கமணிகளை கலந்து கொடுத்தனராம். அதை அவர் தனது மனைவியிடம் கொடுத்து சமைக்க சொல்ல, என்னது இதெல்லாம் அரிசியோடு அப்படின்னு சொல்லி காண்பிக்க ஏதாவது பூச்சி முட்டையா இருக்கும் அப்படின்னு சொல்லி கையால் கூட தங்கத்தை தொடாமல் தர்பையால் அவற்றையெல்லாம் ஒதுக்கி வெளியே எறிந்து விட்டாராம். தேசிகரின் பால்ய நண்பன் வித்யாரண்யன் விஜயநகர சாம்ராஜ்யத்துல பெரிய பதவியில் இருந்ததால், தேசிகா நீ எதற்கு ஏழ்மையில வாடுகிறாய், வா என்னோட, இங்கு உனக்கு நிறைய பரிசு வழங்க ஏற்பாடு செய்யறேன்னு சொல்லி சொல்றார். வித்யாரண்யனுக்கு அவர் பதிலாக எழுதியதுதான் நமக்கு இன்று பொக்கிஷமாக கிடைத்த வைராகிய பஞ்சகம் என்னும் ஸ்தோத்திரம். வித்யாரண்யர் நமக்கல்லவோ பெரிய பரிசை அளித்து விட்டார் அல்லவா. கவிதை ஜாலங்களோட பல சக்தி வாய்ந்த வார்த்தைகள் மூலம் அஷ்டகத்துல சுதர்சனரை போற்றுகிறார். திருப்புட்குழியில வாழ்ந்து வந்தோரின் கொடிய ஜுரம் போக இந்த அஷ்டகத்தை தேசிகர் இயற்றியதாக சொல்லப்படுறது. இன்னொரு சாரார் தேசிகர் வாதத்துக்கு செல்லும் முன் இதை இயற்றி மற்றவர்கள் அந்த வாதத்தில் தோற்றுவிட்டதாகவும் சொல்லப்படுறது. ஆதிசங்கரர் ஒரு ஏழை பெண்மணிக்கு பொன்மழை பெய்ய வைத்தது கனகதாரா ஸ்தோத்திரம். இது நாம் அறிந்தது. அதே போல் இன்னொன்றும் காஞ்சியில் நடந்திருக்கிறது. காஞ்சிபுரத்தில் தேசிகர் வாழ்ந்தபோது அவரை அவமானப்படுத்தணும்னு நினைத்தார்கள் சில விஷமிகள். ஒரு ஏழை பையன் தன்னுடைய திருமணத்துக்கு உதவி கேட்கிறான். தம்பி, தேசிகர்னு ஒருத்தர் ரெண்டு தெரு தள்ளி இருக்கார், அவர் பெரிய பணக்காரர், யார் கேட்டாலும் பணம் தருவார், அவரை போய் கேள் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறா. அந்த அப்பாவையும் அவருடைய எளிமையான வாழ்க்கை நெறி பற்றி தெரிந்து கொள்ளாமல் அவர்கிட்ட போய் நிதி உதவி கேட்கிறான். அவரும் அவனை அழைத்து கொண்டு நேராக வரதராஜ பெருமாள் கோவில் சென்று தாயாரின் சந்நிதியில் நீயே உதவி செய்ய வேண்டும்னு தாயார்ட்ட வேண்டி கேட்க, அப்போது உருவானதே ஸ்ரீஸ்துதி. தாயாரை வேண்டி ஸ்ரீஸ்துதி சொன்னவுடன் தாயார் பொன்மழை பெய்ய செய்தாளாம். ஒரு பாம்பாட்டி தேசிகரிடம், என்னுடைய விஷ பாம்புகள்லாம் உங்களால சமாளிக்க முடியுமா அப்படின்னு சவால் விட்டாராமா. அவர் தரையில ஒரு கோடு போட்டுட்டு உன்னோட பாம்புகள்லாம் இந்த கோட்டை தாண்டட்டும் அப்படின்னு சொன்னாராமா. சில விஷ பாம்புகள்லாம் கோட்டை தாண்ட முயற்சி பண்ணிட்டு தேசிகர் உச்சரித்த கருட மந்திர ஸ்லோகம் கேட்டோன்னு கருடன் வந்து அத்தனை பாம்புகளையும் அன்றைய காலை உணவாக தூக்கி கொண்டு போய்விட்டானாமா. பாம்பாட்டி அவரோட காலில் விழுந்து, என்னுடைய பிழைப்பே இந்த பாம்புகள் தான், தயவு செய்து இதை என்கிட்ட திருப்பி தரணும்னு சொல்லி கெஞ்சி கேட்டுண்டாராமா. திரும்பவும் கருட மந்திரம் சொல்லி கருடனை அந்த பாம்புகளை திரும்ப தர வைத்தாராம். அதுவே கருட தண்டகம், கருட பஞ்சாஷத் ஸ்தோத்திரம். உங்களால் எல்லாமே செய்ய முடியும்ன்றாளே, என்னை போல நீங்களும் கட்ட முடியுமா, ஒரு சாதாரண கிணறானும் கட்ட முடியுமா உங்களால அப்படின்னு ஒரு மேஸ்திரி ஒருத்தர் ஏளனமா அவர்கிட்ட கேட்கிறார். சரிப்பா நான் கட்டுறேனே அப்படின்னு சொல்றார். நான் கொடுக்குற கற்களை வச்சுதான் நீங்க கட்டணும். அப்படி ஆஹா அப்படியே செய்யலாம் அப்படின்னு தேசிகர் அவர் என்னன்னா சரியில்லாத கோணாமான உள்ள கற்கள்லாம் கொடுக்கிறார் வேணும்னே. தேசிகரும் அந்த மேஸ்திரி கொடுத்த அந்த சரியில்லாத கோணாமானா கற்களை கொண்டு கட்டிய அந்த வினோத கிணறை இன்றும் நாம திருவகிந்திபுரத்துல பார்க்கலாம். எங்கே நீர் வற்றினாலும் அந்த கிணற்றில் நீர் வற்றுவதே இல்லை, சுவையும் குன்றவில்லை. மற்றொரு சிற்பி தன்னுடைய பங்குக்கு அவரை சவாலுக்கு இழுக்கிறான். அவரும் அவன் விரும்பினவாறே அவன் அமைத்த பீடத்துல தன்னுடைய உருவத்தை சத்ரூபமாக சிலையாக வடித்து காட்டிய போது அந்த சிற்பி அசந்து போனான். அவன் அமைத்த பீடம் போதாததுனால அங்கங்கே அவர் உருவச் சிலையை உளியால் வெட்டும் போது அவன் வெட்டிய பாகங்கள்ல அவருடைய உடல்ல இருந்து ரத்தத்தை சிந்த வைக்க பயந்து போய் அவரோட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டானாம் அந்த சிற்பி. தானே தேசிகர் வடித்த சிலாரூபம் தான் இன்றும் நாம தேவநாதர் ஆலயத்துல தரிசிக்கலாம். மேலே சொன்ன அந்த அவர் கட்டிய கிணறையும் பார்க்க தவற வேண்டாம். கோவிலுக்கு அருகாமையில் சற்று தள்ளி ஒரு மண்டபத்துல இருக்கு. தேசிகர் நூத்தி ஒரு வருடம் வாழ்ந்தார். தனது அந்திம நேரம் நெருங்கியதை உணர்ந்த தேசிகர் தனது குமாரர் குமார வரதாச்சாரியாரை அழைத்து அவரோட மடியில தலை வைத்து அவரை திருவாய்மொழி உபநிஷத்லாம் சொல்லுப்பா, நான் கேட்டுண்டே செல்கிறேன்னு சொல்லி பரமபதம் அடைந்தார். தாயார் ரங்கநாயகியும் தன் அருகே ஒரு சன்னதியில தேசிகரை இருத்தி கொண்டாள். வேறு யாருக்கும் இங்கு இடமில்லை என்ற அவள் ஆணை இன்றும் நிலுவையில் இருக்கிறது. வேதாந்த தேசிகரின் திருநக்ஷத்திரத்தையொட்டி அவதார ஸ்தலமான தூப்புல்லில் உள்ள விளக்கொளி பெருமாள் ஆலயத்தில் வார்ஷிக மகோத்சவம் மிக விமர்சையாக நடைபெறும். ராமானுஜ தயாபாத்திரம் ஞான வைராகிய பூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம். ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகரே வேதாந்த தேசிகரே வேதாந்தாச்சாரியரே சீரார் தூப்புல் பிள்ளையே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும். வேதாந்த தேசிகர் திருவடிகளே சரணம்.
புரட்டாசி சிரவணம் குருவாரத்துடன் கூடிய இந்த நன்னாளில் நாம் வேதாந்த தேசிகர் இயற்றிய கருட தண்டகம் சொல்லலாம். இது சொல்பவர் கேட்பவர்க்கு தன்னம்பிக்கை, தைரியம், புகழ், செல்வம், மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியது, பயத்தை போக்கக்கூடியது. இதை சொல்வோர் கேட்போர் சகல மனோபீஷ்டங்களை அடைவர். நாம ஸ்லோகத்தை பார்க்கலாம்.
வேதாந்த தேசிகர் அருளிய ஸ்ரீ கருட தண்டகம். ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. நமः பன்னகனத்தாய வைகுண்டவசவர்த்தினே ஸ்ருதிசிந்துசுதோத்பாத மந்தராய கருத்மதே. நமः பன்னகனத்தாய வைகுண்டவசவர்த்தினே ஸ்ருதிசிந்துசுதோத்பாத மந்தராய கருத்மதே. கருடமகிலவேதநீடாதிரூடம் த்விஷத்பீடனோத்கண்டிதாகுண்டவைகுண்டபீட்டீகிருதஸ்கந்தமீடே ஸ்வநீடா கதிப்ரீதருத்ரா சுகீர்த்திஸ்தனாபோககாடோபகூடம் ஸ்புரத்கண்டகவ்ராதவேதவ்யதா வேபமானத்விஜிஹ்வாதிபாகல்பவிஸ்பார்யமானஸ்படாவாட்டிகாரத்னரோச்சிஷ்சட்டா ராஜினீராஜிதம் காந்திகல்லோலினீராஜிதம். ஜய கருட சுபர்ணதர்வீகராஹார தேவாதிபாஹாரஹாரின் திவௌகஸ்பதிக்ஷிப்த தம்போளிதாரா கினாகல்பகல்பாந்தவாதூலகல்போதயானல்பவீராயிதோத்யச்சமத்கார தைத்யாரி ஜைத்ரத்வஜாரோஹ நிர்தாரிதோத்கர்ஷ
सङ्कर्षणात्मन् गरुत्मन् मरुत्पञ्चकाधीश सत्यादिमूर्तेन कश्चित् समस्ते नमस्ते पुनस्ते नमः. नम इदमजहत्सपर्याय पर्याय निर्यात पक्षानिलास्पालनोद्वेलपातोदिवीची च पेटाहतागाधपातालबाङ्कार संक्रुद्ध नागेन्द्रपीडा शृणीभावभास्वन्नकश्रेणये चण्डतुण्डाय नृत्यद्भुजङ्गद्ब्रुवे वज्रिणे दंश्रया तुभ्यमध्यात्मविद्या विधेया विधेया भवद्दास्यमापादयेत दयेताश मे. मनुरनुगतपक्षिवक्त्रस्फुरत्तारकस्तावकश्चित्रभानुप्रिया शेखरस्त्रायतां नस्त्रिवर्गापवर्ग प्रसूतिपरव्योमदामन्वलद्वेषि दर्पज्वलद्वालकिल्य प्रतिज्ञावतीर्णस्थिरां तत्त्वबुद्धिं परां भक्तिधेनुं जगन्मूलकन्दे मुकुन्दे महानन्ददोग्ध्रीं ददीता मुदा कामहीना महीना महीनान्तक. षट्त्रिंशद्गणचरणो नरपरिपाटी नवीनगुम्बगणः विष्णुरथदण्डकोऽयं विघटयतु विपक्षवाहिनी व्यूहम्. षट्त्रिंशद्गणचरणो नरपरिपाटी नवीनगुम्बगणः विष्णुरथदण्डकोऽयं विघटयतु विपक्षवाहिनी व्यूहम्. विचित्रसिद्धिदः सोऽयं वेङ्कटेश विपश्चिता गरुडध्वजतोषाय गीतो गरुडदण्डकः. विचित्रसिद्धिदः सोऽयं वेङ्कटेश विपश्चिता गरुडध्वजतोषाय गीतो गरुडदण्डकः. कवितार्किकसिंहाय कल्याणगुणशालिने श्रीमते वेङ्कटेशाय वेदान्तगुरवे नमः. श्रीमते निगमान्तमहादेशिकाय नमः. इति श्रीगरुडदण्डकम्.